புதுசாக பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அப்போது நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை இந்த முறையில் தொடங்கலாம் அப்படின்னா அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் இந்த காணொலியில் நான் சொல்ல இருக்கிறேன். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், BPNலேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, போன காணொலியில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு தொழிலை தொடங்குறீங்க, உங்களுக்கு எந்தவித ஒரு அனுபவமும் நாலேஜும் இல்லை அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா வாங்கி விற்கணும். அதுக்கப்புறம் அந்த அனுபவத்தை கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். அப்போ ரீபேக்கிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒயிட் லேபிளிங் பண்ணி விற்கிறது, இப்படின்னு பல விஷயங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். சரிங்க சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் தொழிலை தொடங்கிறோம்னு வச்சுங்க. இப்போ இந்த தொடங்கிய தொழிலை மக்கள் இடத்துல எப்படி கொண்டு போகிறது? ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, நிறைய கடைகள் இருக்கிறது, பெரிய அளவில் பிஸ்னஸும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறது உண்டு. சரியான கேள்வி தான் இது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஓட்டப்பந்தயம்னு எடுத்துக்கிட்டோன்னா எல்லாரும் சேர்ந்து ஓடுவோம். எதுக்கு ஓடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு இலக்கு வச்சுருப்பாங்க. இங்கேருந்து ஆரம்பிக்கணும், இந்த இடத்துல முடிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த இலக்கை நோக்கி எல்லாருமே ஓடத்தான் செய்வாங்க. அப்போ அந்த ஓடுறப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம உடற்பயிற்சி செஞ்சுருக்கணும், நமக்கான பயிற்சி இருந்திருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஓட முடியும். அதே மாதிரி தான் இந்த பிஸ்னஸ்லேயும் வந்து நமக்கு ஒரு இலக்கு வேணும். நான் இப்போ வந்து எந்த முறையில் இந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கிறேன், இது யார்கிட்ட கொண்டு போய் நான் விற்கணும், இது எந்த விதத்தில் அவங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும் இப்படின்னு போன்ற விஷயங்களை பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுட்டு இந்த ப்ராடக்டை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகிறதுன்றதுக்கான வழிகளை நான் சொல்கிறேன். உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எடுத்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். இப்போது சென்னையில் நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். வருகின்ற 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் நடக்கும். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் 28வது முறையாக நடத்துகிறோம். இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் கலந்துக்கிறப்போ உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை நீங்கள் ஸ்டேஜில் நின்று பேசலாம். அப்படி பேசுகிறப்போ வீடியோவாக எடுத்து எங்களுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னு எல்லா தளங்களையும் நாங்கள் பதிவு செய்ய தயாராக இருக்கிறோம். அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவும் வேணும், உங்களுடைய மெசேஜ் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த நிகழ்வில் கலந்துக்குங்க. இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட்னு டைப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம். இன்றைக்கி வந்துட்டு சோசியல் மீடியா ரொம்பவே பிரபலமாக இருக்கிறனால நமக்கு ஒரு ஸ்டெப்பு வந்து ஈஸியாகவே ஆயிடுறது. அது என்ன அப்படின்னா, எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கிறது, வாட்ஸ்அப் இருக்கிறது. அதனால் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மெசேஜ் அனுப்ப முடியுது. என்ன, நான் அப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன், இந்த தொழிலில் இந்த ப்ராடக்ட்லாம் நாங்கள் டீல் பண்ணுறோம், இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சின்னதாக அவங்களுக்கு சொல்லணும். அடிக்கடி மெசேஜ் கொடுத்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. முதல்ல வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறோம். அப்போது நான் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த விசிட்டிங் கார்டு எதுக்கு அப்படின்னா, சோ அண்ட் சோ இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கிறேன், நான் என்னவா அங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு தெரியறதுக்கு தான் விசிட்டிங் கார்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்முடைய விளம்பரமும் இருக்கணும். முதல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷனாக இருக்கணும். அப்போ அதை பார்த்துட்டு மேற்கொண்டு அவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் உறுதியாக கேட்க போகிறாங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி, இது என்ன ப்ராடக்ட், இது எந்த விதத்தில் சிறப்பானது, இது ஏன் நான் வாங்கணும், ஏற்கனவே நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கேனே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம், இப்படின்னு பல விஷயங்கள் நம்ம சொல்கிறதுக்கான நாலேஜை கெயின் பண்ணியிருக்கணும். அவங்களும் இதை கேட்பாங்க. இதுக்கு பேர் தான் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்கிங் கொஸ்டின் சொல்கிறோம். திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள். மக்கள் வந்து ஒரு கன்சியூமராக இருக்கிறாங்கன்னா அந்த ப்ராடக்டை சார்ந்து சில பல கேள்விகள் கேட்பாங்க. அதற்கான பதில்களை நம்ம தயாராக வச்சுக்கணும். அப்போது இந்த சோசியல் மீடியா மூலியமாக முதல்ல நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றப்போ நான் சொன்ன மாதிரி வெல் விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்ககிட்டலாம் தெரிகிற மாதிரி இதை ஒன்று சொல்லணும். இது தவிர்த்து குழுக்கள் நிறையா இருக்கிறது, வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கிறது. நாங்களும் நடத்துகிறோம் வாட்ஸ்அப் குழு. எங்களுடைய குழுவிலையும் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி குழுக்களில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை ப்ராப்பராக ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணி அந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் அப்படின்றத ஃபோட்டோ எடுத்து அதில் டிஸ்பிளே பண்ணணும். சரிங்க சார், இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கி தான் விற்கிறேன் அப்படின்றப்போ நான் வந்து tamil nadu பூரா விற்கணும்னு நான் விரும்பலை, முதல்ல என்னோட பகுதிகளுக்கு தான் விற்க தான் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. காரணம், அவங்களுக்கு வந்து அந்த லிமிட்டேஷன் இருக்குது. வாங்கி விற்கிறப்போ இந்த ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அப்போ அவங்களுடைய ரீஜனில் அவங்க விற்கணும் அப்படின்னா அவங்க ரீஜனில் உள்ள மக்கள் தான் அவங்களுக்கு வந்து டார்கெட் ஆடியன்ஸ். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பகுதியில் நம்ம வந்து ஹேண்ட்பில் இஷ்யூஸ் பண்ணி நோட்டீஸ் சொல்கிறோம்ல, அந்த நோட்டீஸை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்குற மாதிரி என்னவான வழிகள் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நெட்வொர்க்கிங். ஸோ எங்கெல்லாம் மக்கள் வந்து சேர்றாங்களோ, குழுவாக இருக்கிறாங்களோ அதில் நம்ம பங்கெடுக்கணும். பங்கெடுத்து நம்முடைய விசிட்டிங் கார்டு, நம்முடைய ப்ராடக்டை பற்றி அறிமுகப்படுத்திக்கணும். ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, உங்கள் ஏரியாவில் வந்து கூழ் காய்ச்சி ஊற்றுறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல சின்னதாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்பான்சர்ஸ் பண்ணலாம். அந்த இடத்துல நீங்கள் ஒரு டிஸ்பிளே பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்போ அந்த பகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு தெரிய வரும். இதெல்லாம் வந்து மார்க்கெட்டிங்கில் ஒரு ஒரு போர்ஷனாக வச்சுக்கலாம். இதுதான் இப்படி தான் செய்யணும்னு நான் சொல்ல வரல, இதெல்லாம் செய்யணும் அப்படின்றது தான். ஏன்னா marketing ஒரு வாஸ்ட் ஏரியா. ஸோ பல வகையான marketing இருக்கிறது. அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய ப்ராடக்ட், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பகுதிக்கான சர்வீஸ், இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு அவுட்லைனாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த அவுட்லைனில் நீங்கள் பயணப்படுறப்போ உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகே, இதை நம்ம இப்படிலாம் செய்யலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ மகளிராக இருக்கிறீங்க அப்படின்னா மகளிர் குழுக்கள் இருக்கும். அதில் நீங்கள் இணைஞ்சு உங்களுடைய ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதே மாதிரி லயன்ஸ் கிளப் இருக்கிறது, அப்புறம் வந்து ஜேசின்னு சொல்கிறது இருக்கிறது, அதுக்கப்புறம் அது தவிர்த்து நிறைய தனியார் சார்ந்த நெட்வொர்க்கிங் இருக்கிறது. அதிலெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை எடுத்துகிட்டு போகிறதுக்காக நெட்வொர்க்கிங் உருவாக்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு சோசியல் மீடியா உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தொடர்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது தவிர்த்து நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து அங்கங்கே வந்து ஒரு கொடை மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல நின்று கூட நம்முடைய ப்ராடக்டை சாம்பிளாக கொடுக்குற, முடிஞ்சால் சாம்பிளாக கொடுக்கறது, இல்லைன்னா அதை டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த ப்ராடக்டை பக்கத்தில் வச்சுட்டு இதிலிருந்து இது தயாரிச்சதுன்னு சொல்கிறது, டெமோ காட்டுறது. இந்த மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் எந்த வகையை சேர்ந்ததோ அது தகுந்தாப்புல நீங்கள் அதை செய்யணும் அப்படின்றதான் கான்செப்ட். நான் சொல்கிறதெல்லாம் அவுட்லைன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் டோர் டு டோர் அப்படின்னு ஒரு marketing இருக்கிறது. என்னென்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பகுதியில் போயிட்டு நம்மளே ஹேண்ட்பில் கொடுத்து நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ராடக்டை சேல் பண்ணுறது. இது வந்து உங்களால் போக முடிஞ்சால் போகலாம். சார், நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆஃபீஸராக இருந்து இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து சின்னதாக செய்கிறோம், ஏதோ ஒரு இது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூஸ் வர்றப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஆட்களை வச்சு அந்த மாதிரி முயற்சி பண்ணலாம். அப்போது நம்ம வந்து மகளிர் குழுக்களில் சில பேரெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் உங்களுடைய ப்ராடக்டை கொடுங்க, நாங்கள் போய் டோர் டெலிவரி போய் டோர் டு டோர்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்கக்கிட்ட ஒரு மினிமம் சார்ஜஸ் வாங்கிட்டு ப்ராடக்டை அவங்க கையில் கொடுத்துட்டு சேல் பண்ணால் அவங்களே அவங்க ப்ராஃபிட்டை எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட பேலன்ஸ் கொடுப்பாங்க. அதர்வைஸ் நம்ம வந்துட்டு அவங்களுடைய ப்ராடக்டை ரிட்டர்ன் ஆகிறாங்கன்னா வாங்கிட்டு நம்ம காசு கொடுக்கணும். அந்த ஒரு மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவும் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம வேரியஸ் மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணணும். ஏன்னா ஒரே எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம டோர் டு டோர் பண்ண முடியாது. சில விஷயங்கள் டோர் டு டோர் பண்ணலாம், சில விஷயங்கள் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். அதனால் வந்துட்டு இதை வந்து நீங்கள் தான் நிர்ணயிக்கணும், எதை செய்ய முடியும் எதை செய்ய முடியாதுன்னு. இது வந்துட்டு அங்கே உள்ள அந்த பாப்புலேஷனை பொறுத்தும் இருக்கிறது. நம்ம வந்து ஒரு சின்ன ஊரில் இருக்கிறோம், கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் எப்படின்னா, நல்ல ஒரு டென்சிட்டியாக இருக்கக்கூடிய ரொம்ப மக்கள் தொகை, ரொம்ப ஜனத்தொகை அந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இடத்துல ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்துட்டு காலையில் ஈவினிங் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு அவங்க ப்ராடக்டை சேல் பண்ணுறாங்க. இது வந்து சேல் மாத்திரம் இல்லை, இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வீக்லி 3 டேஸ் வர்றாங்க, மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இங்கேயும் வேறு இடத்துலையும் மாறி மாறி போகிறாங்க. ஸோ இப்படி வெரைட்டியாக marketing பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்துட்டு ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம செய்ய வேண்டியது. அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து ஒரு ரீபேக்கிங் பண்ணுறோம், நம்ம பேர்லேயே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வைடாக marketing பண்ண முடியும். வைடாக பண்ணுறப்போ நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் கொடுக்கலாம், ஸோ அதர் ஏரியாஸ்லேயும் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பாசிபிலிட்டிஸ் இருக்கிறப்போ சோசியல் மீடியா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்போ நமக்கு வந்து டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு சோசியல் மீடியாவில் நமக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு பே பண்ணால் ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இடத்துல பே பண்ணி நம்ம வந்து விளம்பரப்படுத்த முடியுது. அப்போது அந்த மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணி அதில் டார்கெட் ஆடியன்ஸ் யார், அதே நேரத்தில் எந்த ரீஜனுக்கு வேணும் அப்படின்றதுல நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரீஜனுக்கு அந்த விளம்பரம் தெரியும். அதனால் உங்களுடைய ப்ராடக்ட்டும் ப்ரொமோட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கும். டெக்னிக்கலான விஷயங்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் லேர்ன் பண்ணணும். அதுக்காக நீங்கள் தினமும் வந்துட்டு 1 மணி நேரம் வந்துட்டு இன்டர்நெட்டில் எப்படி நம்முடைய ப்ராடக்டை கொண்டு போகிறது அப்படின்னு பல விஷயங்களை தினம் தினம் கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டு போகிறது தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போது வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்டை வந்துட்டு நீங்கள் ரீபேக்கிங் பண்ணி விற்கிறீங்க, இல்லை ஒயிட் லேபிங் பண்ணி விற்கிறீங்கன்னா உங்கள் நேமில் வரப்போகிறது. அப்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் வைடாக சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி பண்ணுறப்போ உங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். ஸோ இன்னும் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் எழுதுங்க, நானும் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம தயாரிக்கக்கூடிய ப்ராடக்டை வந்துட்டு இமேஜ்லேயும் வந்துட்டு நம்ம வந்து ஆடு கிரியேட் பண்ணி பண்ணணும். இதுவும் கொஞ்சம் மேப்படி போகிறப்போ வீடியோ. ஸோ வீடியோன்றப்போ இப்போ நான் வந்து ஒரு லாங் வீடியோ போகிறேன். லாங் வீடியோன்றது 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசி விழாவாரியாக அதை பற்றி சொல்கிறது. ஷார்ட் வீடியோ அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு விஷயத்த சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு இதையும் நம்ம வந்து ரெண்டு விஷயமா எடுத்து செய்யணும். லாங் வீடியோவில் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் எந்த மாதிரி இருக்கும், இது எந்த விதத்தில் சிறப்பானது, இதை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் விளாவாரியாக இழுத்து வச்சு பேசலாம்.
அதே நேரத்தில் ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் இந்த விதத்தில் சிறப்பாக இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி கட்ட கடன்னு பேசிட்டு தொடர்பு கொள்ளுங்க, எங்கள் நம்பர் இங்கே கீழே கொடுத்துருக்கோன்னு சொல்கிறது தான் ஷார்ட் வீடியோ. ஷார்ட் வீடியோ எல்லாராலையும் பேசிட முடியறதில்ல. இருந்தாலும் நீங்கள் கையில் மொபைல் வச்சுருக்கீங்க, அப்போ உங்களுடைய மொபைலில் நீங்கள் ஒரு 5 ப்ராடக்ட் விற்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ப்ராடக்டை பற்றி நீங்கள் ஒரு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணணும் ஆன்லைனில். ஸோ அந்த மாதிரி ஆன்லைனில் பதிவு பண்ணுறப்போ உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்க, இது எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு பல விஷயங்களை உங்களுக்கு தெரிய வந்துடும். அதனால் ஆன்லைன் பொறுத்தளவுக்கு நமக்கு ஒரு நல்ல ப்ரொஃபைல் அமைப்பு இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் யார், எங்கேருந்து பண்ணுறீங்க, என்ன மாதிரியான ப்ராடக்ட்டு, இது எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு நமக்கு டெஸ்டிமோனி இதெல்லாம் இருக்கணும். ஸோ டெஸ்டிமோனி சொல்கிறது ஃபீட்பேக், இதெல்லாம் வந்துட்டு வீடியோ வெர்ஷனில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் ஒரு இடத்துல நம்ம தொகுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து பார்க்குறவங்களும் ஈஸியாக பார்த்துருவாங்க. இப்போ நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு பேஜ் அப்படின்னு இருக்குன்னா அந்த பேஜில் இதை மெயின்டைன் பண்ணணும். நம்முடைய பேஜ் விசிட் பண்ணுறப்போ இந்த ப்ராடக்ட் என்ன, எந்த விதத்தில் சிறப்பானது, வீடியோ ஆடியோ அப்படின்னு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப் டு டேட்டாக இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம செய்கிறப்போ நம்ம marketing ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இடத்தோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்தும் தேவைப்பட்டால் இன்னும் marketing டிப்ஸு நிறைய சொல்ல இருக்கிறேன். நம்ம கையில் நிறையவே இருக்குது. அதனால் நம்முடைய சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் எவ்வளோ லைக் கொடுக்குறீங்களோ, எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பார்த்த பிறகு தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ பேசணும்னு தோணும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். உறுதியாக நிறைய டிப்ஸு வந்துக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா எங்களுடைய WhatsApp number 78128 57633. இந்த நம்பருக்கு வந்துட்டு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா எங்களுடைய குரூப்லேயும் இணைஞ்சு உங்களுடைய ப்ராடக்டை தாராளமாக ப்ரொமோட் பண்ணலாம். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.